சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீத்ருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதமபி நயங்ஸ்தான் பரத்வமதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி ந பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 4ஆம் 10 10ஆம் திருவாய்மொழி பதிகம் ஒன்றும் தேவும்னு தொடங்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி பெருமாள் விஷயமான பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க அர்ச்சாவதாரம் திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் நிலையிலும் பகவான் பரம்பொருளாக பெருமை குன்றாமல் இருக்கிறார் என்பதை ஆழ்வார் நமக்கு உணர்த்தி வருகிறார். 6 பாசுரங்கள் அனுபவிச்சுட்டோம். இப்ப 7வது பாசுரம். இப்போ பகவான் பரம்பொருள் என்பதற்கு அடுத்த அடையாளம் கொடுக்க போறார் நம்மாழ்வார். நிறைய பார்த்து கொண்டே வருகிறோம் அல்லவா? முதல் பாசுரத்துல பிரளய காலத்திலும் நிலைத்து நிற்பவன் பகவான் தான், அதனால அவர்தான் பெரியவர் என்பதை உணர்த்தினார். ரெண்டாவது பாசுரத்திலே நீங்கள் பல தெய்வங்களை வணங்கினாலும் அந்த தெய்வங்களையே படைச்சவரும் பெருமாள் தான், அதனால பெரியவர்னார். மூணாவது பாசுரத்துல மொத்த உலகத்தின் மீதும் அவர்தான் ஆளுமை செலுத்துகிறார், அதனால பெரியவர் என்று குறிப்பிட்டார். நாலாம் பாசுரத்துல மற்ற தெய்வங்களுக்கே ஆபத்து வந்தாலும் பகவான் தான் காப்பாற்றுகிறார், அதனால அவர்தான் பெரியவர்னார். அஞ்சாம் பாசுரத்துல மற்றைய தெய்வங்களுக்குள்ளெல்லாம் ஆத்மாவாக பகவான் தான் இருக்கிறார், அதனால அவர்தான் பெரியவர்னார். ஆறாம் பாட்டுல நம்முடைய முன்வினை கர்மாவின்படி எல்லோருக்கும் பலன் தருபவன் பகவான், அதனால அவர்தான் பெரியவர்னார். இப்ப ஏழாம் பாசுரத்துல பகவான்கிட்ட ஒரு வெற்றி கொடி ஒண்ணு இருக்கு, அந்த கொடியை பார்த்தாலே அவர் தான் பெரியவர்னு தெரிஞ்சிரும்னார். அது என்ன கொடின்னு நாம கேட்டோம். ஏழாம் பாட்டு பாடப்போகிறார் நம்மாழ்வார். ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, புளியமரத்தடி, நம்மாழ்வார் எதிரே ஆதிநாத பெருமாள் பொலிந்து நின்ற பிரான். ஏழாம் பாசுரம் வெற்றி கொடி உடையவர் பெருமாள், அதனால அவர் தான் பெரியவர். பாசுரம் பார்த்துருவோமா? ஓடி ஓடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடி ஆடி பணிந்து பல் படிகால் வழி ஏறி கண்டீர் கூடி வானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. ஓடி ஓடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடி ஆடி பணிந்து பல்படிகால் வழியேறி கண்டீர் கூடி வானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. இப்ப நம்மாழ்வார் மற்றோரையெல்லாம் கூப்பிட்டு உபதேசிக்கிறார். இதுவரை எத்தனையோ வழிபாட்டு முறைகள் நீங்க செஞ்சிருப்பீங்க, அதுக்கான பலனையும் கண்ணால் பார்த்து விட்டீர்கள்னார். என்ன செஞ்சோம் என்ன பார்த்தோம்னு கேட்டார்கள். இப்போ பாட்டின் முதல் 2 அடிகள்ல இவர்கள் என்னென்ன வழிபாடு இதுவரை செய்தார்கள், அதற்கு என்ன பலன் கண்டார்கள், அதை விளக்க போறார் நம்மாழ்வார். என்ன வழிபாடு செய்தார்களாம், சுத்தி இருக்கவாளை பார்த்து சொல்றார். ஓடி ஓடி, ஓடினாலே ஓடி போறதுன்னு அர்த்தம். ஓடி ஓடினா நீங்கள்லாம் ஓடாத இடமே இல்லை, அத்தனை இடங்களுக்கும் ஓடியாச்சுன்னார். அப்படியான்னு கேட்டோம். ஆமா, ஸ்வர்க்கம், நரகம், பித்ருலோகம், இந்த பூலோகம், இதுல பல நாடுகள், இதுலெல்லாம் நீங்க இதுவரை பிறக்காத இடமே இல்லைன்ட்டார். ஏன்னா இதுவரை நாம மாறி மாறி பல பிறப்பும் பிறந்துன்னு எத்தனை இடங்களுக்கு போயிருப்போம். ஒண்ணும் இல்ல, ஒரு ஊரை விட்டு கிளம்பி ஒரு 4 ஊர் போயிட்டு வந்தாலே என்ன ஓட்டம் என்ன ஓட்டம் ஓடி இருக்கேன், என்னால முடியலப்பாங்கிறோம். ஆனா பிறவி பிணியில ஓட்டமா ஓட்டம் எடுத்து ஓடின்னு இருக்கோமே, இந்த ஓட்டத்துக்கு ஒரு நிற்கிறது ஒரு ஃபுல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி என்பதே இல்லாமல் ஓடிண்டே இருக்கோமா இல்லையா? அதைத்தான் ஓடி ஓடிங்கிறார். அப்ப இது பிசிக்கலா ஓடுறது இல்ல, ஜீவாத்மா எத்தனை லோகங்கள்ல ஓடி ஓடி பிறவி எடுத்து இப்போ ஒரு அடுத்த ஓடி இப்போ இந்த மனித பிறவி என்பது எடுத்து இருக்கிறது. ஓச்சல் இல்லாம ஓடின்னு இருக்கு இல்லையா? ஓடி ஓடி எடுத்த பிறவி எப்படி? பல பிறப்பும் பிறந்து, பிறப்புன்னா ஜென்மா, பல பிறப்புனா பலவிதமான ஜென்மங்களிலே பிறந்து நீங்கள் போய் பிறந்தீர்கள். ஏன்னா ஒரு ஒரு இடத்துல சொர்க்கத்துக்கு போனா ஒரு தேவனாக பிறக்கிறான், நரகத்துல போனா யாத்தனா சரீரத்தோடு தண்டனை பெறுபவனாக பிறக்கிறான், பித்ருலோகம் போனா பித்ருவாக பிறக்கிறான், அல்லது இந்த பூமியிலே மனிதனாக, ஏன் மரம் செடி கொடியாக, அல்லது மிருகமாக, அதுவும் எந்த நாட்டுல எப்படி எப்படியோ பிறந்திருக்கானே. அப்போ பல பிறப்பும் பிறந்து ஓடி ஓடி எல்லா இடத்துக்கும் ஓடி பல பிறப்பும் பிறந்து பலவிதமான ஜென்மங்களை எடுத்து அந்த ஒவ்வொரு ஜென்மத்திலும் மற்றோர் தெய்வம் ஒண்ணு மட்டும் உறுதினார் நம்மாழ்வார். நீங்க எந்த பிறவியிலுமே இதுவரை பெருமாளை வழிபடவே இல்லை. மற்றோர் தெய்வம், பெருமாளை தவிர்ந்த மற்ற தெய்வங்களைத்தான் பாடி ஆடி பணிந்து, அவரை நன்றாக பாடினீர்கள், வாயார பாடினீர்கள், ஆடி உடலாலே நன்றாக நாட்டியமும் ஆடினீர்கள். பணிந்துனா இது உடம்பல்ல, மனசை குறிக்கிறதா, மனதால் பணிந்தீர்கள். அப்ப மனம் மொழி மெய் மூன்றாலும் வழிபட்டிருக்கான்னு அர்த்தம். பாடினா மொழி, வாயால பாடுறது, பணிந்துனா மனசால பணிவது, ஆடினா மெய் உடம்பாலே ஆடுவது. இப்படி பாடி ஆடி பணிந்து முக்கரணங்களாலும் பல்படி கால், பல்படி கால்னா பலவிதமான முறைகளிலேன்னு அர்த்தம். பல்படினா பல முறைன்னு அர்த்தம். ஒரு ஒரு வழிபாட்டுக்கும் ஒரு ஹோமம் பண்றது என்ன, ஜபம் பண்றது என்ன, யாகம் பண்றது என்ன, யாத்திரை போறது என்ன, என்னென்ன வழிமுறைகள் உண்டோ எல்லா வழிமுறைகளிலும். ஏன்னா பல பேருக்கு எத்த தின்னா பித்தந்தெளியும் தெரியாது. திடீர்னு ஒருத்த ஒரு ஸ்டவ் பூஜை பண்ணுன்னா ஸ்டவ் வச்சு கூட பூஜை பண்ணிடுவா. அந்த மாதிரி பல்படிகால் என்னென்னமோ பண்ணி வழி ஏறி, வழினா இந்த இடத்துல நெறின்னு அர்த்தம். ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டுக்கும் ஒரு நெறி இருக்கும் இல்லையா? அந்த வழியிலே நெறியிலே ஏறினா பயணித்துன்னு அர்த்தம். அப்ப வழி ஏறினா ஒவ்வொரு ஜென்மத்துல ஒரு ஒரு வழி உனக்கு காட்டப்பட்டது, அந்த வழியிலே ஏறி அதுல டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி கண்டீர், அதற்கான பலனை நன்றாக கண்டுவிட்டீர்கள். இப்ப பாட்டு புரிஞ்சுடுதா? ஓடி ஓடி எங்கெங்கேயோ ஓடினோம், பல பிறப்பும் பிறந்து பலவிதமான ஜென்மங்கள் எடுத்தோம். அதுல பகவானை தவிர மற்ற தெய்வங்களை தான் மற்றோர் தெய்வம் பாடி ஆடி பணிந்து பல்படிகால் வழியேறி கண்டீர், எல்லாம் பண்ணி பலன் கண்டு விட்டீர்கள் ஆழ்வார். இப்ப நாம கேட்டோம், பெருமாளை தவிர மற்றவரை தான் வழிபட்டோம்னு எப்படி சொல்றேன்னு கேட்டோம். அதுக்குதான் ஆழ்வார் பதில் சொன்னார், கண்டீரை தான் கண்ணாலேயே தெரியறதே, நீங்க ஒரு ஜென்மத்துல தப்பித்தவறி பகவானை வழிபட்டிருந்தாலும் அவர் உங்களுக்கு மோட்சமே கொடுத்திருப்பார். அதுக்கப்புறம் பிறவி பிணியில நீங்க மாட்டின்னு இருக்கவே மாட்டேன். நீங்க பிறவி பிணியில இப்ப வரைக்கும் சுற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்றாலே இன்னும் நீங்கள் பகவானை வழிபடவில்லைன்னு அர்த்தம். ஏன்னா பஜகோவிந்தத்துல கூட இந்த ஸ்லோகம் நீங்க கேட்டிருப்பீள். ஆதிசங்கர பகவத்பாதர் சொல்றார், பகவத்கீதா கிஞ்சித் அதீதா கங்கா ஜலலவ கணிகா பீதா சகிருதபியேன முராரி சமர்ச்சா கிரியதே தஸ்ய யமேனன சர்ச்சா. ஒரு பகவத்கீதை கொஞ்சம் படிச்சிருந்தாலோ, கங்கா ஜலத்தின் ஒரு துளி பருகி இருந்தாலோ, ஒரு முறை முராரியான ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்டிருந்தாலோ, அதுக்கப்புறம் அவனுக்கு மறுபிறவிங்கிறது கிடையாதுங்கிறார். அப்ப இவ்வளவு தூரம் சுத்திண்டே இருக்கோம்னா என்ன அர்த்தம்னா, இது வரைக்கும் எடுத்த எந்த பிறவியிலையும் இதை நாம பண்ணவே இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல்படிகால் வழியேறி. இந்த இடத்துல நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல அம்பரீஷ மகாராஜாவோட சரித்திரத்தை உதாரணமாக சொல்கிறார். ராமனுக்கு குலமுன்னோரா சூரிய வம்சத்தில் அம்பரீஷன் ஒரு ராஜா இருந்தான். அவன் எப்போதும் பக்தி யோகத்தில் ஈடுபட்டு சமாதி நிலையில பகவானை தியானிப்பானான். சமாதினா உலகத்தில் அதற்கு வேற விதமான அர்த்தம் சொல்கிறார்கள். ஆனா பக்தி யோகத்தில் சமாதினா பகவானை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் பகவானை மட்டுமே ஜீவாத்மா அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு சமாதின்னு பேரு. அப்படி அனுபவிக்கிறான். ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், இவனுக்கு உண்மையிலேயே அந்த சமாதி நிலை நன்றாக கைகூடி விட்டதா என்பதை சோதித்து பார்ப்போம்னு நினைச்சாராம். அதனால பெருமாள் என்ன பண்றார், இந்திரன் வேஷத்துல வந்தது இந்திரன் இல்ல நாராயணன். ஆனா ஐராவதம் மாதிரி ஒரு யானையை ஏற்பாடு பண்ணி அது மேல நாராயணனை இந்திரன் வேஷத்துல உட்காந்துட்டு ஹாய் அம்பரீஷா அப்படின்னு தியானத்துல வந்து காட்சி தந்தாராம். அம்பரீஷன் பார்த்துட்டு யார் நீன்னு கேட்டான். இல்ல நான் தான் இந்திரன் வந்திருக்கேன். இது என்ன ஒரு புழு மேல உட்காந்து யாரோ வந்திருக்கேன்னு நானும். ஐராவதம் யானையை பார்த்து இது என்ன புழு, இது மேல யார் இந்திரன், எனக்கு தேவையில்லைன்னு நானும். இல்லப்பா இந்திரன் உனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு இந்திரன் வடிவில் உள்ள நாராயணன் சொன்னான். அப்ப அம்பரீஷன் சொன்னானா, வரம் கொடுக்கணும்னு நினைச்சா இந்திரா உன்னை இந்த இந்திர பதவியில ஒருத்தன் உக்காத்தினானே, உக்கார வச்ச நாராயணனை வர சொல்றதுன்னா வர சொல்லு, பதவியில உக்காந்த இந்திரன் எனக்கு வேண்டாம், உட்கார வச்ச நாராயணன் தான் வேணும்னு நானா. உடனே நாராயணனே வந்து காட்சி தந்து, நான் தான்ப்பா உன்னை சோதிச்சு பாக்கிறதுக்காக இந்திரன் வேஷத்துல வந்தேன், நீ ரொம்ப கெட்டிக்காரன், என்னுடைய சக்கராயுதத்தை நீ வைத்துக்கொள், உனக்கு ஆபத்துனா சக்கரத்தாழ்வார் காப்பாத்துவார்னு பகவான் கொடுத்தான். அதனாலதான் பின்னாடி பாக்குறோம், துர்வாசர் அம்பரீஷனுக்கு ஒரு தீங்கு விளைவிக்க நினைத்த போது சக்கரத்தாழ்வார் காப்பாத்தினார்னு பாக்குறோம் இல்லையா. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் பெருமாள் சக்கரத்தாழ்வார் கொடுத்தார் என்று புராண வரலாறு. அதனால இதை நம்பிள்ளை கோட் பண்ணி இப்படி அம்பரீஷனை போல ஒருத்தன் பகவானை வழிபட்டு இருந்தான்னா சக்கரத்தாழ்வார் பாதுகாப்புக்கு இருக்கார், அப்புறம் அவன் அடுத்த பிறவின்லாம் பிறக்க வாய்ப்புண்டா? இப்ப இதெல்லாம் இல்லாதனாலதான் கண்டீர் பலன் கண்ணுக்கே தெரியறதே. இது எதுக்கு நீங்க பலனை எங்கேயோ போய் தேட வேண்டாம். இப்ப பிறவி எடுத்திருக்கீங்க இல்லையா, கண்டீர் நன்னா தெரியறது, நீங்க பகவானை வழிபடவில்லை. சரி, அப்ப இனி என்ன பண்ணணும்னு கேட்டோம். ஒண்ணும் வேண்டாம், திருக்குருகூர்ல பெருமாள் இருக்கார், இப்ப வழிபடுங்கோ, இனி பிறவி வராது. அப்ப அடுத்த ரெண்டு அடிகள்ல இனி என்ன பண்ணணுங்கிறத சொல்றார். கூடிவானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள். திருக்குருகூருக்கு வந்து பெருமாளை வழிபடுங்கள். முன் முன் ஜென்மங்கள்ல இதுவரை நீங்க எந்தெந்த தேவர்களை வழிபட்டேளோ அந்த தேவர்கள் எல்லாமே ஒன்று கூடி திருக்குருகூர்ல ஆதிநாத பெருமாளை வணங்குகிறார்கள். எப்படி? கூடி வானவர், வானவர்னா வானிலே இருக்கக்கூடிய தேவர்கள், கூடினா ஒன்று கூடி. அந்த தேவர்களுக்குள்ளேயே நிறைய கொஞ்சம் ஈகோ கிளாஷ் அதெல்லாம் உண்டாம். ஆனா பெருமாளை வழிபடுறதுன்னு வரும்போது அந்த ஈகோவெல்லாம் தேவர்கள் மறந்துட்டு கூடி ஒன்று கூடி வானவர் தேவர்கள் எல்லாம் ஏத்த, ஏத்தன்னா துதி செய்யன்னு அர்த்தம். ஏத்த நின்ற அவர்கள் துதிக்கும்படியான பெருமையோடு நின்ற திருக்குருகூர் அதனுள். திருக்குருகூர்ங்கிற கஷேத்திரத்துல பெருமாள் எழுந்தருளி இருக்கார். அப்ப இதுவரை பல தேவர்களை வழிபட்டேள் இல்லையா, அவ என்ன பண்றாளோ அதை ஃபாலோ பண்ணுங்கோ. அவளே பெருமாளை தான் வழிபடுறா. அப்ப அவ உடனே மோட்சம் போலியேன்னு நாம கேட்டோம். இல்லப்பா, அவளுக்கெல்லாம் ஒரு பதவி, இந்த கல்ப காலம் இந்த யுகத்துக்கு ஒரு பதவின்னு கொடுத்திருக்கார். அது முடிஞ்சாதான் அவளுக்கு மோட்சம் போக முடியும். நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, நம்ம ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. அதனால போனா உடனே மோட்சம். அதாவது பெரிய ஜெனரல் மேனேஜர்னா 3 மாசம் நோட்டீஸ் கொடுத்தாதான் ராஜினாமா பண்ண முடியும். ஒண்ணுமே இல்லை, டெம்பரரி ஸ்டாஃப்னா கார்த்தால ராஜினாமா கடிதம் கொடுத்தா சாயந்தரம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நமக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நேரா பெருமாளை வழிபடுங்கள். கூடிவானவர் ஏத்தன் என்ற திருக்குருகூர் அதனுள். அங்க பெருமாள் எப்படி இருக்கார், அவர் பெரியவர்ங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு. ஆடு புட்கொடி, புல்லுன்னா பறவைன்னு அர்த்தம், கொடினா பிளாக், புல் கொடினா கொடியிலே புல் பறவையை கொண்டவர், கருட கொடி உடையவர் பகவான். இன்னைக்கும் பெருமாள் கோவில்களிலே உற்சவம் நடக்க போறதுன்னா கருட கொடி ஏற்றுவார்கள். கொடிமரம் துவஜஸ்தம்பத்துல நீங்கள் சேவிக்கலாம். அப்படி புல் கொடி, கொடியிலே புல் பறவை கருடனை கொண்டவர் பகவான். எப்படிப்பட்ட பறவைனா ஆடு புல் கொடி. ஆடுனா நடனம் ஆடுவதுன்னு ஒரு அர்த்தம். பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ற பாக்கியம் கிடைச்சதுன்னு சந்தோஷத்துல கருடன் டான்ஸ் ஆடுறாராம், ஆடு புட்கொடி. ஆனா விசேஷமா இன்னொரு அர்த்தம் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல காட்டுறார். தமிழ்ல ஆடுனா வெற்றின்னு அர்த்தம், ஆடு புட்கொடினா வெற்றி கருட கொடின்னு அர்த்தம். அந்த கருட கொடி பொதுவாவே கொடி கட்டி பறக்கிறார்னு எப்ப சொல்லுவோம்? ஒருத்தர் வெற்றியோடு திகழ்ந்தால் சொல்லுவோம். எல்லா ஜீவாத்மாக்களையும் வென்றெடுத்து விட்டேன், நான் தான் எல்லோருக்கும் தலைவன். அந்த வெற்றிக்கு அடையாளம் என்னன்னா கருட கொடியோடு பகவான் விளங்குகிறானோ. அதனால ஆடு புட்கொடி, வெற்றியோடு கூடிய அந்த கருட கொடியோடு கூடியவர் பகவான். இதை இன்னும் விளக்குறார் நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல. ஏன்பா கருடனை வெற்றி கொடின்னு சொல்றாருன்னா, ஒரு பக்தனுடைய கஷ்டத்தை போக்கணும்னா பெருமாள் நேரா வர வேண்டாமா, கருடன் மீது ஏறி அவர் உட்கார்ந்துட்டா மட்டும் போதுமா. அந்த சந்தோஷத்துல கருடனே வந்து நம்ம கஷ்டத்தை எல்லாம் போக்கி பெருமாளுக்கும் வெற்றி, பக்தர்களுக்கும் வெற்றி, கருடனுக்கும் வெற்றின்னு வெற்றியை தேடி கொடுத்துருவாராம். அதனாலதான் ஆடு புட்கொடினா பெருமாளுக்கே வெற்றியை தேடித்தரக்கூடிய புல்லாகிய கருடன் என்னும் கொடியை கொண்டவர். அதனால ஆடு புட்கொடி, அப்படி வெற்றி கொடியாக கருட கொடியை கொண்ட பெருமாள் ஆதிமூர்த்திக்கு அவர்தான் ஆதிமூர்த்தி, அதாவது உலகத்துக்கெல்லாம் காரணப்பொருள், முழு முதல் காரணம், உலகத்துக்கு விதையா வித்தாக இருப்பவன் என்று ஆதிமூர்த்தின்னு சொல்லப்பட்டவன். யார்ப்பா சொன்னான்னா வேதம் தான் சொல்லியிருக்கு. இதுக்கு என்ன பிரமாணம்னா ஆடு புட்கொடி, கொடியில யார் இருக்கா? கருடன். கருடன் யாருன்னா வேதஸ்வரூபி, வேதாத்மா விஹகேஸ்வரஹா, வேதத்தின் வடிவானவர் கருடன். அப்போ அந்த கருடனின் வடிவமான வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா ஆதிமூர்த்தி பகவான் தான் ஆதிமூர்த்தி, ஆதிநாத பெருமாள் அவர்தான் பரம்பொருள் தெளிவா சொல்லியிருக்கு. அந்த ஆதிமூர்த்திக்கு, அப்படி வேதத்தில் சொல்லப்பட்ட பெருமாளுக்கு நீங்க செய்ய வேண்டிய செயல் என்னன்னா அடிமை புகுவதுவே. அடிமை புகுவது அப்படின்னா புக வேண்டியது, நீங்கள் செய்யுங்கள்னு அர்த்தம். அடிமையாக அந்த பெருமாளுக்கு அடிமை, நாம புதுசா அடிமையாக போறது இல்ல, எப்போதுமே நாம பகவானுக்கு அடிமைதான். இத்தனை நாளாக அடிமை என்பதை உணராமல் எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டோம். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அடிமை புகுவதுவே. இந்த புகுவதுன்னு இருக்கே, இதுக்கு என்ன அர்த்தம்னா நம்புள்ள வீட்டுல சுவையா விளக்குறார். புகுவதுன்னா புதுசா போய் புடிச்சுக்கிறதுன்னு இல்லையா, நம்ம எப்பவுமே அடிமை தானே. புகுவதுன்னா இது மனசுல புகுந்தால் போதுமா, மனசுல அடிமை புகுவதுவே. ஓ, நான் பகவானுக்கு அடிமையோ, இவ்வளவு நாளா புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே, அடியேன் தாசன் என்று அடிமை என்பதை மனதால் ஏற்றுக்கொண்டாலே போதும். அப்ப அடிமை புகுதல் அப்படின்னா மனசுக்குள்ள ஓஹோ அடியேன் பகவானுக்கு அடிமை, அடியேன் தாசன், பகவானுக்கு தாசன் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே போதும், பகவான் காப்பாத்திடுவான். அப்போ மற்ற தெய்வங்களுக்கு இதுவரை நீங்க என்ன பண்ணா பாடி ஆடி பணிந்து பல்படிக்கால். ஆனா பகவானுக்கு அடிமை புகுவதுவே. நம்ம சம்பந்தத்தை ரியலைஸ் பண்ணிட்டா போறோம், அவன் ஆண்டான் நாம் அடிமை என்பதை உணர்ந்து கொண்டால் போதும், கருட கொடி உள்ள பெருமாள் தானே உங்களை காப்பாத்திட்டு போயிடுவார். அதனால இதுவரை நீங்க பண்ணதெல்லாம் போகட்டும், இனி நீங்க பண்ண வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா கருட கொடியோடு ஆதிமூர்த்தியாக இருக்காரே பெருமாள், அவருக்கு நீங்கள் அடிமைங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டா என்ன ஆகும்னு கேட்டோம். இது நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல ஒரு கதை சொல்லி விளக்குறார். பராசர பட்டர் என்ன பண்ணாராம், பராசர பட்டர் என்ற ஆச்சாரியனை நீங்கள் அறிவீர்கள். அவர் யயாதி மகாராஜாவோட கதையை உட்காந்து படிச்சுட்டு இருந்தாராம். யயாதின்னு ஒரு ராஜா பூமியிலே நிறைய யாகமெல்லாம் பண்ணான், நிறைய தானம் பண்ணான், சொர்க்கத்துல இந்திரனுக்கு பக்கத்திலேயே ஒரு ஆசனத்துல உட்காந்தான். ஆனா அவன் அப்படி உட்காருவது இந்திரனுக்கு பிடிக்கல. அதனால இந்திரன் என்ன பண்ணா, யயாத்திட்ட நீ என்னென்னலாம் தானம் பண்ண உன் வாயால சொல்லுன்னா, தான் பண்ண தானத்தை எல்லாம் அப்படியே யயாதி தன் வாயால சொன்னான். சொல்ல சொல்ல அந்த ஆசனத்திலிருந்து மெல்ல மெல்ல நழுவி வந்தான் யயாதி. மொத்தமா என்ன போல தானம் பண்ணவா யாரும் இல்லைன்னா அதோட புண்ணியம் மொத்தமா தீந்துது. இந்திரன் அவனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி சேர்த்து பூமிக்கு தள்ளிட்டான். இந்த சரித்திரத்தை படிச்சுட்டு இருந்தாராம் பராசர பட்டர். கூட ரெண்டு சிஷ்யர்கள் கேட்டார்களாம், சுவாமி நீங்க எப்போதும் வேதங்கள், வேதாந்தம், பகவானுடைய குணம் இதைத்தானே எப்போதும் படிப்பீர்கள்.
யயாத்தின்னு ஒரு ராஜா இருந்தா சொர்க்கத்துல உட்காந்தான், அங்க டான்ஸ் எல்லாம் பார்த்தான், இந்திரன் தள்ளினா, இதை படிச்சுட்டு இருக்கே என்ன காரணம்னு கேட்டாலாம். பராசர பட்டர் பதில் சொன்னாராம், இதுலதான்ப்பா பகவானுடைய பெருமையே தெரியுது. ஆஃப்டர் ஆல் இந்திரன் அவனுக்கு தனக்கு சமமா ஒருத்தன் வரது பிடிக்கல, அதனால ஏதாவது சதி தீட்டம் தீட்டி அவனை கீழே தள்ளி விடணும்னு பாக்குறான். ஆனா வைகுண்டத்துல இருக்கானே நாராயணன், அங்க வைகுண்டத்துக்கு வரும் ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் தன்னை போலவே ஆக்கி ஆனந்தப்படுறான். அதுக்கு ஒரு ஜீவாத்மா வரமாட்டானா வரமாட்டானான்னு காத்துட்டு இருக்கான். அப்படி வைகுண்டத்துக்கு வந்த ஜீவாத்மாவை அவன் விட்டுட்டு போறேன்னு சொன்னாலும் பகவான் விடவே மாட்டான். அப்போ அடிமை புகுவதுவே, பகவானுக்கு அடிமைங்கிறத ஒருத்தன் உணர்ந்துட்டான்னா எனக்கு ஒரு ஜீவாத்மா கிடைச்சான்னு புரிஞ்சுண்டு பகவான் என்றுமே கைவிட மாட்டான். அதனால நீங்க பெருசாலாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம், அடிமைங்கிறத உணருங்கள் போதும்னு ஆழ்வார். இது அப்படியே எம்பெருமானார் ராமானுஜர் உள்வாங்கி கொண்டு ஸ்ரீபாஷ்யத்துல அனாவிருத்தி சப்தாத் அனாவிருத்தி சப்தாத்துன்னு நிறைவு சூத்திரம். அதுல ராமானுஜர் சாதிக்கிறார், நச்ச பரமபுருஷா சத்தியசங்கல்பா அத்தியர்த்த பிரியம் ஞானினம் லப்த்வா கதாச்சித் ஆவர்த்தயிஷ்யதி வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபஹா. பகவான் என்றுமே வைகுண்டம் வந்த ஜீவாத்மாவை தள்ளிவிட மாட்டான். ஏன்னா இப்படித்தான் ஒரு பக்தன் கிடைப்பானா கிடைப்பானா கிடைப்பானான்னு ஏங்கிட்டு இருக்க பகவான் கிடைச்ச பக்தனை எங்கேயாவது கைவிடுவானா? அதனால அவனுக்கு அடிமை என்பதை உணருங்கள், மிச்சத்தை பகவான் பார்த்துப்பான்னு இந்த பாட்டிலே ஆழ்வார் நமக்கு உணர்த்துகிறார். அதனால இதுவரை எங்கெங்கேயோ ஓடி பலவிதமான ஜென்மங்கள் எடுத்து ஏதேதோ தெய்வங்களை முக்கரணங்களால் பலவிதமான முறைகளால் வழங்கி அந்த வழிகளெல்லாம் பயணித்து பலன் மீண்டும் மீண்டும் பிறப்பதுங்கிறத பார்த்துட்டு, இனி நீங்க என்ன பண்ணணும்னா தேவர்கள் வணங்கக்கூடிய திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி பெருமாள் இருக்கார். அவர் வெற்றி கொடி கருட கொடியோடு விளங்குகிறார். அவர்தான் ஆதிமூர்த்தின்னு வேதம் சொல்லியிருக்கு. அவருக்கு அடிமைன்னு உணர்ந்து கொள்ளுங்கள் போதும். ஓடி ஓடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல்படிகால் வழியேறி கண்டீர் கூடிவானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. இதற்கு வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். தாவம் தாவம் அநேக ஜன்மசு ஜனித்வாப்யன்ய தேவம் புரா கீத்வா நிருத்ய நமோபிரஸ்ய பகுதா திருஷ்டம் பவத்பிः பலம் சங்கீகிருத்ய சுரைஸ்துதஸ்ய குருகா புர்யாம் ஸ்திதஸ்யோச்சலத் கேது ஸ்ரீ கருடஸ்ய தாஸ்யமுச்சிதம் சர்வாதி மூர்த்தேஸ்துவஹா என்பது சம்ஸ்கிருத வடிவம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். You jumped for many births, worshipping many deities by singing, dancing, adoring and by many other means, and saw the result as well. The Lord dwells in Kurugur, where all devas come together to worship him. Realize that you are the servant of the primordial Lord with the victorious bird flag என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அதனால பகவான்கிட்ட வாருங்கள்னு சொல்லிட்டார். ஆனா ஒரு சந்தேகம் இருக்குன்னு ஒருத்தர் கேட்டார். என்ன சந்தேகம்? ஆழ்வார் என்ன பதில் சொன்னார்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
ஓடியோடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல்படிகால் வழியேறி கண்டீர். ஓடியோடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல்படிகால் வழியேறி கண்டீர். கூடிவானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. கூடிவானவர் ஏத்த நின்ற திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே.